அரையபுரம் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் குத்துவிளக்கு பூஜை ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அரையபுரம் கேட்டுத்தெரு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு காமாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெண்கள் திருமணம் தடை விலகவும், தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டியும், நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இன்றி வாழவும் பிரார்த்தனை செய்து சுமங்கலிகள் குத்துவிளக்கு பூ, புஷ்பம், குங்குமம் மூலம் பூஜை செய்து வழிபாடு செய்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
சந்நிதம் குரு. சரி, இப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க கையில இருக்கிற தனியா கொடுத்தாங்களா அந்த தாரித்ரிய நாசினிய நம, ஓம் பயநாசினிய நம, ஓம் சரண்யாய நம, ஓம் ஆரோக்கியதாய நம, ஓம் சரஸ்வதியே நம, ஓம் கீர்த்தியே நம, ஓம் ஸ்ரீயே நம, ஓம் மோகநாசினிய நம, ஓம் நித்யாய நம, ஓம் கோமதியே நம, ஓம்.
ஒரு பொன்னிரு பாதம் செய்கின்ற புதுமாய சாமி விளையாடும் விதி வேடமா? அழகோடு பருவத்தை உருவாக்கி என்னை இங்கு தனியாக்கி ரசிப்பது உன் பிடிவாதமா?